Friends, back to Bhavani lifestyle. எல்லாம் பிறப்பு ரெடியாக எல்லாம் வந்த பின்ன கீழே வந்த பின்ன ஒரு சின்ன பிரச்சனை. வாட்ச்மேனுக்கும் தேர்ட் ஃப்ளோர்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை. அங்கே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது. நான் பிறப்பு வரும்போது 2-3 பேர் இருங்க, இந்த நியாயத்தை கேளுங்க, இவர் குப்பை எடுக்க மாட்டேங்கிறாரு, 4th 5th உள்ள ஃபைலெல்லாம் எடுக்காரு, எங்களுக்கு எடுக்க மாட்டேங்கிறாரு, அங்கே பிரச்சனை ஓடி, நாங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்கறது இல்லையா அப்படின்னு சொன்னால் பார்த்தோன்னா அந்த ஃபேமிலி வந்து இஸ்லாமிய சகோதரி, அவங்க ரொம்ப நல்ல நியாயமானவங்க தான். அப்போ அவங்க வந்து குற்றம் சாட்டினாங்க வாட்ச்மேன் மேலே, குப்பை எடுக்க மாட்டேங்கிறான், எங்கள் ஃப்ளோரை க்ளீன் பண்ண மாட்டேங்கிறான்னு. அப்போ நான் கேட்டேன், ஏன்டா இப்படி செஞ்ச அப்படின்னு. ஏன்ப்பா சாமி இப்படி செஞ்சேன்னு வாட்ச்மேன்ட்ட கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், ஆண்டி வீட்டு குப்பைன்னா நான் டெய்லி எல்லாருக்கும் எடுத்துருவேன், அவங்க வந்து நிறைய குப்பை சேர்த்து வைக்கிறாங்க, அதே வந்து எனக்கு ஒரு மூடை சேர்ந்துரும் போல், ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஓகே. ப்ளஸ் வந்து அவங்க வாசப்படியெல்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. நான் சொன்னேன், வாசப்படி தான் எல்லாரும் நீ க்ளீன் பண்ணுவல, இல்லை ஆண்டி இல்லாமல் இப்போ மழை நேரம் பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு அவன் அவன் பக்கத்தை சொல்கிறான். அந்த பிரச்சனையில் எனக்கு 15 நிமிஷம் லேட் ஆகிட்டு 11:15 ட்ரெயின் பிடிச்சா கரெக்டாக 1 மணிக்கு கடைக்கு போயிடுவேன். இப்போ கரெக்டாக மணி 11:10. 5 நிமிஷத்தில் நான் ட்ரெயினை பிடிப்பேனா பிடிக்க மாட்டேனா எனக்கு தெரியல. சொல்லுவாங்களே, நம்ம வீட்டு பிரச்சனை நமக்கு ஓய மாட்டேக்கு. ஏன்னா ஒரு பில்டிங்கில் இருக்கனால, ஒரு ஃப்ளோரில் இருக்கனால அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கேட்கணும். இன்னும் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நான் ஓடி வந்துட்டேன். அவங்க இருங்க இருங்கன்னு சொன்னாங்க. எல்லாருமே வேலைக்கு போகிற நேரம், எல்லாருமே காலையில் போயிடுவாங்க. நான் மட்டும்தான் 11 மணிக்கு பிறப்பிட்டா 11:15 ட்ரெயின் பிடிச்சிருவேன். ஆட்டோவில் போகலாம். ஆட்டோக்காரன் 30 ரூபா வாங்குறாரு. அந்த 30 ரூபா மிச்சம் பிடிச்சா நான் நினைக்கிறேன் கடையில் இருக்க அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 6 பாக்கெட் பிஸ்கெட் வருமான்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவில் போகாமல் நடந்துக்கிட்டு இருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம், ட்ரெயின் கிடச்சிடணும். முருகர்கிட்ட சொல்லியிருக்கேன், ட்ரெயினை நிப்பாட்டி வையா ஐயா நான் வரேன்னு. அவர் உனக்கு இதே பொழப்பா போச்சு, உன் நியாயம் உனக்கு பார்க்க முடியல, அடுத்த நியாயத்தை பார்க்க போகிறேன்னு அவர் வேறு காலையில் மண்டையில் கொட்டி விட்டாரு. பயங்கர மூச்சு வாங்குது, மழை தூத்திக்கிட்டு இருக்கு. நான் நின்று கொடையை ஓப்பன் பண்ணால் அதில் ஒரு நிமிஷம் போயிருமோன்னு நடந்தாலும் நடக்கும். மழையை வந்து எல்லோரும் வர வைக்கணும். மழை இல்லை நம்ம குடிக்க தண்ணி இருக்காது. நிறைய பேர் மழையை பார்த்து ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. ஏன் ஒளியிறாங்கன்னா சிலவங்களுக்கு வந்து மழை ஒத்துக்கிறது இல்லை, எனக்கு ஒத்துக்கிறது இல்லை. என்கிட்ட ரெயின் கோட்டும் இருக்குது, கொடையும் இருக்குது. இருந்தாலுமே அது ஓப்பன் பண்ண டைம் போயிடும். அந்த ஒரு நிமிஷத்தில் நான் ஒரு காவாசிடுவேன்.
நடந்துருவேனா? வாங்க, இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். அந்த ட்ரெயினை முருகரை பிடிக்க வைக்க சொன்னேன், பிடிச்சி வச்சுருக்கான். பார்த்துட்டு பிடிச்சி வைக்கலன்னு நீ முருகர் கூட சண்டையை போட்டுருவோம், சரிங்களா? ஸ்டேஷனுக்கு ஓடு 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 ஓடி வந்தாச்சு. நம்ம ட்ரெயின் ஒன்றும் வரல. முருகர் நல்ல பிள்ளை, நம்ம சொல் பேச்சு கேட்டார். என்றைக்குமே அவர் நம்ம சொல் பேச்சு கேட்காரு. நான் தான் அவர் சொல் பேச்சு கேட்காம இருக்கனால அடிக்கடி அவர் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ நம்ம குப்பை அள்ளுற கதை பேசும்போது எனக்கு நடக்கும் போது மூச்சு வாங்கி இருந்தது, ஒழுங்காக பேச முடியல. நான் அந்த பையன்கிட்ட பர்சனலாக பேசினேன். அவர் சொல்கிறாரு, ஆண்டி இவங்க டஸ்ட்பினில் வந்து டேட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஸ்பான்ச்செல்லாம் அப்படியே வைக்கிறாங்க, ப்ளஸ் வந்து அது ஒரு கவர் போட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அது கை போட்டு எடுக்க ரொம்ப கூச்சமாக இருக்குது, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது ஆண்டி, அதனால தான் இவங்க நான் குப்பை எடுக்கிறது இல்லை. அந்த சகோதரிட்ட இப்படி சொல்லாமா? அவங்க சொல்கிறாங்க, இவன் வேலை இந்த வேலை தானே, இவன் செய்யாமல் யார் செய்வான்னு. என்றைக்குமே ஒன்று மட்டும் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணணும், இந்த குப்பை அள்ளுறவங்க டஸ்ட் அள்ளுறவங்களாம் நம்ம மதிக்கணும். அவங்கள மதித்தா நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு எந்த கஷ்டமும் வராது. அவங்க நமக்கு சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்தாலுமே நம்ம வந்து அந்த மாதிரி கீழ்த்தரமாக நடத்தக்கூடாது. என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன சொல்கிறேன்னு சொல்லுங்கள். ரொம்ப அவங்கள இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரீசன். இனி பார்க்கலாம் நைட்டில். நான் அந்த பையனை வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு இந்த வேலை வேண்டாம், அந்த வேலை விட்டு போகிறேன்னு சொன்னார். நாங்களாம் ஒரு 7-8 ஓனர்ஸ்லாம் சேர்ந்து அந்த பையன்கிட்ட பேசணும். நம்ம ட்ரெயினும் வந்துட்டு இனி அடுத்த கதை நம்ம ட்ரெயினில் ஏறி பேசலாமா? தெரியாது, அந்த அளவு கூட்டமாக இருக்கும். வாசலில் தொங்கிக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு பேசவும் முடியாது. அடுத்து 2 ஸ்டாப்பில் வந்து ஆள் இறங்குவாங்க. உட்கார இடம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மீதி ஸ்டோரியை பேசலாம். வெயிட் பண்ணுங்க அது வரைக்கும். எப்போவுமே ஜூஹி நகர் வந்தால் எனக்கு உட்காரதுக்கு இடம் கிடச்சிரும். இன்னைக்கு என்னன்னு தெரில, நிறைய பேர் இறங்கவும் இல்லை. 100 பேர் இறங்கினாலும் 2000 பேர் ஏறின மாதிரி ஏறிட்டாங்க. அதனால் இன்னும் வாசலாக தொங்கிட்டு அதனால் ஸ்டோரி வந்து நான் கடையில் போய் சொல்லட்டா, இல்லை எனக்கு ஆட்டோவில் உட்காரதுக்கு இடம் கிடச்சா நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வெயிட்டிங்கில் இருக்கீங்களா? இருங்க இன்னும் கொஞ்ச நேரம். இது துர்பே ஸ்டேஷன். இன்னும் நமக்கு இடம் உட்கார கிடைக்கல. அந்த அளவு இன்றைக்கி பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்க்கலாம் இன்றைக்கி நமக்கு நிற்கணும்னு முருகர் வந்து, ஏன்னா என்ன சொன்னார், நீ சொன்ன மாதிரி உனக்கு நான் டைமில் ட்ரெயின் கொடுத்துட்டேல்ல, அப்போ ஏன்னா உனக்கு வேலை செஞ்சேன், எனக்காக கொஞ்ச நேரம் நீ ஒரு அரை மணி நேரம் நின்று அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ ட்ரெயினை விட்டு இறங்கிட்டேன். இனி அடுத்து ஆட்டோவில் உட்கார்றதுக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஆட்டோவில் நின்றுட்டுலாம் போக முடியாது, 4 பேருக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க. வாங்க ஆட்டோ பிடிக்கலாம். ஆட்டோ கிடைக்கல. ஆட்டோவில் வந்து 4 பேர், 1 முன்ன 3 பின்னாடி அவங்க உட்காந்தா தான் நிறைஞ்சாதான் எடுப்பேன்னு சொன்னாங்க. அது அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரத்தில் கடைக்கு போய் சேரணும். பின்ன 15 ரூபாவும். அதனால நடந்து ஓடி நம்ம இங்கே பஸ் ஸ்டாப் ஓடி வந்துட்டேன். இங்கே ஒரு புள்ள அழகாக தூங்கிட்டு இருக்கா பாருங்க.
இப்போ நமக்கு பஸ் வர்றதுக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. மூச்சு வாங்கின ஓடி வந்துட்டேன். ஓடி ஓடி வந்தாலும் மூச்சு வாங்குது. பின்ன அதுக்கப்புறம் இந்த வாட்ச்மேன்ட்ட நான் பேசினேன். அவன் சொல்கிறான், என் மேற்கோ போத் கந்தா லக்தா ஆண்டி, கந்தானே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அவங்க இந்த பேடை வந்து கவரில் கட்டி போட மாட்டேங்கிறாங்க, எனக்கு எடுக்கும் போது ஸ்மெல் வருது, அதனால் அவங்க குப்பை எடுக்க மாட்டேன், அவங்க கொஞ்ச நாளாக அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இது வந்து பெண்கள் எல்லாம் புரிஞ்சிக்கணும். நம்ம கீழே ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னா சொசைட்டிக்காரங்க எல்லாம் சேர்ந்து சம்பளம் கொடுக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் சம்பளம் கொடுக்கறது இல்லை. தனிப்பட்ட முறையில் நம்ம சம்பளம் கொடுத்தாலுமே ஒரு ஆம்பளை வந்து நம்ம டஸ்ட் எடுக்கும் போது நம்ம எப்படி நம்ம சேஃபாக, அது நமக்கும் அசிங்கம், நமக்கும் அவமானம். அது நிறைய பெண்கள் வந்து புரிஞ்சிக்கிறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனால் இந்த ஸ்டோரியை எங்கேயோ முடிக்கலாம். ஏன்னா நான் இப்போ எத்தனை மணிக்கு போய் சேருவேன் என்ன ஏது எனக்கு ஒன்றும் தெரியல. உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் டஸ்ட் எடுக்க ஜென்ஸ் வருவாங்களா லேடிஸ் வருவாங்களான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. சில ஒருத்தவங்க தெரியாமல் நம்மள்ட்ட வேலை பார்க்குறாங்க, நம்ம சொல் பேச்சு கேட்கணும் அப்படி தயவு செஞ்சு யாருமே நினைக்க வேண்டாம். நினைக்கிறது தப்பு, பாவம் நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் மூச்சு தம் கட்டி பேசியிருக்கேன். இன்னையோட ஸ்டோரியும் கதையும் இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பற்றி என்ன கமெண்ட் எனக்கு ரிப்ளை தாங்க, சரிங்களா? நீ எனக்கு எப்போ பஸ் வரும்னு தெரியல. முடிஞ்சால் இடையில பேச கிடைக்கிறேன், இல்லைன்னா பார்க்கலாம். நீங்கள் உடனே பெருசாக பெரிய சோஷியல் ஒர்க்காக பெரிய இவான்னு நினச்சிடாதீங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்கு அதையும் பார்க்கணும். வெறும் நம்ம வீடு வாழ்க்கைன்னு பார்க்காம நம்ம சுற்றி என்ன நடக்கு அதையும் பார்த்துக்கணும் கொஞ்சம் கொஞ்சம், சரிங்களா? நம்மளால யாருக்காவது கஷ்டம் வருதா, அந்த பாவத்துக்கு நம்ம ஆளாகிறோமோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம பஸ்லேயே உட்காந்தாச்சு. நம்ம கதை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. வீட்டிலேருந்து பெறப்பட்டு முக்கால்வாசி தூரம் வந்து, ஏன்னா எனக்கு பேசுறதுக்கு ட்ரெயினும் போயிருமோ பஸ்ஸு போயிருமோ ஆட்டோ போயிருமோ பேசி பேசி உங்களுக்கு கதையை முடிக்க எனக்கு டைம் இல்லை. ஃபைனலாக பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோவில் உட்காந்தாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம குப்பை எடுக்கிறவர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குன்னு சொன்னார். அது 2-3 தடவை சொல்லிட்டேன். நாங்கள் அந்த அம்மாட்டையும் சொல்லுவோம், அம்மா இப்படிலாம் போடாதீங்க அப்படின்னு. அவங்க ஓகேன்னு சொல்லலை, சரின்னு சொல்லலை, நீங்களாம் சொல்லி நான் கேட்கணுமாடி, நான் உங்கள் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்தாங்க. அதனால் அந்த குப்பை எடுக்கிறவர் நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேன்னு சொன்னார். அவருக்கு வேலை கிடைக்காம தான் நிறைய எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லி எங்கள் பில்டிங்க்கு வந்தார். அவருக்கு அது தெரியும். அவர் ஃபேமிலியோட நாங்கள் அவருக்கு ரூம்லாம் கொடுத்துருக்கோம். வாட்ச்மேன் வேலையும் பார்க்காரு, அதுக்கு தனியாக சம்பளம் கொடுக்குறோம். ப்ளஸ் குப்பை எடுக்காரு, அதுக்கு தனியாக சம்பளம் கொடுக்குறோம். நான் சொன்னேன் அவருக்கு அட்வைஸ் என்ன பண்ணேன்னா, நீ மும்பையில் திருப்பி வீடு எடுக்கணும், வாடகை பார்க்கணும், உங்களுக்கு நான் மாதம் 17,000 ரூபாய் கொடுக்குறோம், குப்பைக்கு, கிளீனிங்க்கு, தண்ணி விடுறதுக்கு. அந்த பையன் தான் நல்லா தங்கமான பையன், நல்லா வேலை பார்க்காரு. நீ போயிட்டேன்னா எங்களுக்கு வேற ஆள் கொஞ்ச நாள் கிடச்சிரும், ஆனால் நீ கஷ்டப்படுவேன்னு சொன்னனால அவர் அப்பவும் பாதி மனசாக நான் செய்கிறேன், ஆனால் அந்த கவரில் கட்டி போட சொல்லுங்க, அது ரொம்ப நாத்தடிக்கி, எனக்கு கையால் எடுக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னார்.
நான் வந்து சோஷியல் ஒர்க்லாம் கிடையாது. நம்ம பக்கத்தில் நம்மளை சுற்றி நடங்க தப்பு நடக்குன்னா நம்ம குரல் கொடுக்கலாம். நான் வந்து அந்த பையனுக்கு சாதகமாக தான் பேசினேன். எல்லாருக்குமே அந்த திமிர் இருக்குல்ல, நான் சொந்த வீட்டுக்காரன், நீ வந்து எங்கிட்ட வேலை பார்க்குறேன்னு அந்த ஆணவம் இருக்கக்கூடாது யாருக்குமே. பின்ன இன்னைக்கு இதை பற்றி 8 மணிக்கு எல்லா பொம்பளைங்களும் சேர்ந்து பேச போகிறாங்களாம். எங்கள் பில்டிங்கில் இப்போ சூஸ் பண்ணியிருக்காங்க செக்யூரிட்டி, கையாள், லேடிஸ்க்கு ஒரு பிரச்சனை என்ன ஏதுன்னு 3 லேடிஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள். பேங்க்கு போகிறது, படிக்கிற, எழுதுற நமக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். இப்படி ஏதாவது முன்ன நின்று பேசணும். இன்றைக்கி 8 மணிக்கு மீட்டிங் சொல்லியிருக்காங்க. நான் வீட்டுக்கு போகிறது 10:30 மணி ஆகும். அதனால சொன்னேன் மீட்டிங் நடக்கும்போது ஃபோன் பண்ணுங்க, நான் என்னவோ பேசுகிறேன்னா பேசுகிறேன்னு சொல்லிட்டேன்.
चलो काटे ना का
சரிங்களா? எல்லாருமே 6 மணிலேருந்து 8 மணிக்கு வேலைக்கு வந்துடுவாங்க.
नहीं 12,000।
நான் வீட்டுக்கு போகிறது 10:30 மணி ஆகுது. போனோன்னே சமையல் பண்ணுவேன், 12 மணி ஆயிடுது. நான் எந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவேன்? அதனால் என்னோட கதை இதுதான். சரிங்களா? அடுத்து என்ன ஆகுதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் தந்துக்கிட்டு இருக்கேன்.
चलो काटे।
இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக எனக்காக லைக் பண்ணலன்னா எங்கள் வாட்ச்மேன் பையனுக்காக லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். பாய்.
वापस आए हो तो।